கட்டுரை: டெப்யூட்டி கலெக்டர் உத்தியோகம். இந்த உத்தியோகமானது நமது நாட்டின் ராஜ்ய பாரத்திற்கு கடுகளவு உபயோகமும் இல்லாமல் வெறும் தபால் ஆபீஸைப் போல் காகிதம் வாங்கி மேலாபீசுக்கு அனுப்புவதும் அரசாங்க ஜாதியாரின் சுயநன்மைக்காகவே இருந்து நமது பணத்தின் ஒரு முக்கிய பாகத்தை செலவு செய்து கொண்டும் வருகிறது. சுமார் 30 வருடங்களுக்கு முன்பாக ஒரு ஜில்லாவை 4க்கு 4 தாலுகாக்கள் கொண்ட 2 டிவிஷன் அல்லது 3 டிவிஷன்களாக பிரித்து சப் கலெக்டர் என்பவருக்கு ஒரு டிவிஷனும் ஹெட் அசிஸ்டன்ட் கலெக்டர் என்பவருக்கு ஒரு டிவிஷனும் அசிஸ்டன்ட் கலெக்டர் என்பவரை ஜில்லா கலெக்டர் என்பவர் தன்னிடம் வைத்துக் கொண்டு அவருக்கு ஒரு சின்ன டிவிஷனுமாய் கொடுத்து வந்தார்கள். அப்படியிருந்தாலும் அவர்களுக்கு பல வேலைகள் இருக்கும். அதாவது கிரிமினல் கேசு விசாரணைகள், கிரிமினல் அப்பீல்கள், ரிவினியூ வேலைகள், முனிசிபாலிட்டி மேற்பார்வை, தாலுகா போர்டு மேற்பார்வை, இன்கம் டாக்ஸ் போடும் விஷயம், நீர்கூலி விதிப்பது, சிவாஜினாமா உத்தரவு முதலியவைகள் போடுவது, நேரில் பார்ப்பதும் ஆகிய வேலைகள் இருக்கும். இவருக்கு கீழே உள்ள தாசில்தாருக்கும் ரிவினியூ வேலையுடன் கிரிமினல் வேலையும் நிறைய இருக்கும். இப்போது 3 டிவிஷனை 2க்கு 2 தாலுகாக்கள் கொண்ட 5 டிவிஷன்களாக்கி 5 டெப்யூட்டி கலெக்டர்களுக்கு கொடுத்து கலெக்டருக்கும் உதவிக்காக ஒரு டெப்யூட்டி கலெக்டர் கொடுத்து ஆக ஜில்லா ஒன்றுக்கு 5-6 டெப்யூட்டி கலெக்டர்களாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அல்லாமலும் தாசில்தார்களுக்கு இருந்த கிரிமினல் உத்தியோகத்தையும் பிரித்து சப் மாஜிஸ்ட்ரேட் என்றும் டெப்யூட்டி தாசில்தார் என்றும் உத்தியோகங்களை ஏற்படுத்தி அவர்களுக்கு அதை ஒப்புவித்துவிட்டு டிவிஷனல் ஆபீசர் அல்லது டெப்யூட்டி கலெக்டர்கள் என்பவர்களுக்கு இருந்த ரிவினியூ வேலைகளையும் பெரும்பாலும் தாசில்தார்களுக்கே கொடுத்து விட்டார்கள். அல்லாமலும் அவர்களுக்கிருந்த மற்ற வேலைகளும், அதாவது முனிசிபல் சம்பந்தமான வேலைகள், தாலுகா போர்டு சம்பந்தமான வேலைகள் இவைகள் முழுவதிலும் டெப்யூட்டி கலெக்டருக்கு ஒரு வேலையும் இல்லாமல் போய்விட்டது. இன்கம் டாக்ஸ் வேலையும் டெப்யூட்டி கலெக்டர்களிடமிருந்து பிடுங்கி இன்கம் டாக்ஸ் ஆபீசர் என்ற ஜில்லா ஒன்றுக்கு 2 அல்லது 3 பேர் வீதம் கொண்ட வேறு டிபார்ட்மெண்ட் ஏற்படுத்தி அவர்கள் வசம் ஒப்புவிக்கப்பட்டு போய்விட்டது. முக்கிய பட்டணங்களில் முதல் வகுப்பு பெஞ்சு கோர்ட்டு ஏற்படுத்திவிட்டதால் கிரிமினல் அப்பீல்களும் குறைந்து போய்விட்டது. பல தாசில்தார்களுக்கு முதல் வகுப்பு கிரிமினல் அதிகாரம் கொடுக்கப்பட்டதால் டெப்யூட்டி கலெக்டர்கள் விசாரிக்கத்தகுந்த கேஸ்களும் தாசில்தார்களுக்கு அனுப்பத்தகுந்ததாய் போய்விட்டது. இவ்வளவு அதிகாரங்களும் வேலைகளும் குறைந்திருக்க எண்ணிக்கையும் சம்பளமும் குறையாமல் அதிகாரம் குறைந்துவிட்டதால் மேல்வரும்படியும் குறைந்திருக்கும் என்கிற எண்ணங்கொண்டு செய்தது போல் பிறர் நினைக்கும்படி சம்பளங்களையும் ஒன்றுக்கு ஒன்றரையாய் உயர்த்தப்பட்டும் போய்விட்டது.
சாதாரணமாய் இப்பொழுது டெப்யூட்டி கலெக்டர் என்பதும் டெப்யூட்டி கலெக்டர் ஆபீஸ் என்பதும் ஒரு தபால் ஆபீஸைப் போல் கீழே இருந்து வரும் காகிதங்களை முத்திரை போடுவது போல் டெப்யூட்டி கலெக்டர் கையெழுத்து போட்டு மேலே அனுப்புவதும், மேலே இருந்து வரும் காகிதங்களை மேற்படி வீதம் கீழே அனுப்புவதுமான வேலைகளைத் தவிர டெப்யூட்டி கலெக்டர்களுக்கென்று என்ன அசல் வேலை ஒரிஜினல் ஒர்க் இருக்கிறது? டெப்யூட்டி கலெக்டர்கள் 500, 600, 800, 1000, 1200 என்று சம்பளங்களை வாங்கிக் கொண்டு ஆபீஸ்களுக்கு வந்து மேஜையின் மேலே முழங்கையை வைத்து தாவா கொட்டையை உள்ளங்கைகளில் தாங்கிக் கொண்டு குறிப்பில் டைரியில் என்ன வேலை செய்ததாக எழுதிக் காட்ட என்று யோசிப்பதும், பிரயாணச் செலவு டிராவலிங் அலவன்ஸ் பெற நாளைக்கு எந்த ஊர் போகலாம் என்பதும், கலெக்டர் தயவு பெற யார் பேரில் என்ன விதமான ரகசிய யாதாஸ்து கான்ஃபிடென்ஷியல் ரிப்போர்ட் எழுதலாம் என்கிற யோசனையும், கலெக்டர்களுக்கு மீனும் முட்டையும் கோழியும் ஆடும் வாங்கிக் கொடுப்பதும், துரைசானி தயவு சம்பாதிக்க வாசற்படியில் காத்திருந்து மூக்கு நிலத்தில் படும்படி குனிந்து சலாம் போடுவதுமல்லாமல் வேறொரு தொழிலுமே இல்லாமல் போய்விட்டதோடு அனாவசியமாய் ரெவென்யூ வேலைகளை இரட்டிக்கவும் காலதாமதமாகவும் பொதுஜனங்களுக்கும் ஒரு வேலை ஆக வேண்டுமானால் தாசில்தார் தயவு, தாசில்தார் ஆபீஸ் குமாஸ்தாக்கள் சேவகர்கள் தயவு சம்பாதிப்பதோடல்லாமல் டெப்யூட்டி கலெக்டர் தயவும் அந்த ஆபீஸ் குமாஸ்தா சேவகர்கள் முதலியவர்கள் தயவும் பெற வேண்டியது அவசியமான இரட்டிப்பு கஷ்டமும் நஷ்டமும் காலதாமதமும் ஆகும்படியாய் ஏற்பட்டுவிடுகிறது. இந்த ஒரு இலாகாவால் நமது வரிப்பணத்தில் ஏறக்குறைய ரூபாய் ஒன்றுக்கு ஒரு அணா வீதம் அனாவசிய செலவு ஆகிறது. அதாவது நமது மாகாணத்தில் இது சமயம் ஏறக்குறைய 150 காயம் பெர்மனன்ட் டெப்யூட்டி கலெக்டர்களும் சுமார் 90 அல்லது 100 ஆக்டிங் டெப்யூட்டி கலெக்டர்களும் இருக்கின்றார்கள். இந்த 150 பேருக்கும் ஆள் ஒன்றுக்கு மாதம் ஒன்றுக்கு 300 ரூபாய் முதல் 1200 ரூபாய் வரை சம்பளம் கொடுக்கப்படுகின்றன. ஆக்டிங் டெப்யூட்டி கலெக்டர்களும் மாதம் 300 ரூபாய் குறையாமல் 500 ரூபாய் வரை கூட வாங்குகிறார்கள். இவர்களுக்காக என்ன குறைந்தாலும் நமது மாகாணத்தில் மட்டும் 150 ஆபீஸ்கள் வரை டெப்யூட்டி கலெக்டர் ஆபீஸ் என்ற பெயராலேயே இருந்து வருகிறது. இவர்களுக்கு குமாஸ்தாக்கள் 80 ரூபாய் சுமாரில் 2 பேர், 35 முதல் 60 ரூபாய் சுமாரில் 3 பேர், ஆக 5 குமாஸ்தாக்களுக்கு குறையாமலும் பியூன்கள் என்று சொல்லும் பிள்ளை சேவகர்கள் 5 பேரும், இவர்களுக்கும் சராசரி மாதம் 75 ரூபாயும் கண்டின்ஜென்ட் மாதம் 200 ரூபாயும் பிரயாணச் செலவு டிராவலிங் அலவன்ஸ் மாதம் 250 ரூபாயும், ஆக ஒரு டெப்யூட்டி கலெக்டர் ஆபீஸுக்கு மாதத்தில் சராசரி கட்டண வாடகை உட்பட 1600 ரூபாய் வீதம் வருடத்திற்கு சுமார் 20,000 ரூபாயும், இம்மாதிரி 150 ஆபீஸ்களுக்கு 30 லட்சம் ரூபாய். இவர்களுக்கு பென்ஷன், லீவு வகையரா, ஆக்டிங் டெப்யூட்டி கலெக்டர்கள் முதலியவைகளும் சேர்த்தால் அதுவும் கிட்டத்தட்ட 4 அல்லது 5 லட்சம் ரூபாய்க்கு குறையாது. ஆக சுமார் வருடம் ஒன்றுக்கு 35 லட்சம் ரூபாய் செலவாகிறது. இதல்லாமல் ஜனங்கள் இவர்கள் தயவு பெற கொடுக்கும் விலையும் சப்ளையும் மற்றும் பல எழுதொழில்கள் செய்வதன் மூலமும் எவ்வளவோ பணம் செலவாகிறது. ஆக இவ்வளவும் குடிகளுடைய பணம் அனாவசியமாய்ச் செலவாவதோடு அலைச்சல், ஒழுக்கக்குறைவு எவ்வளவு ஏற்படுகின்றன. இதல்லாமல் இந்த உத்தியோகங்களுக்கு போட்டி போடுவதன் மூலம் நம்மில் படித்தவர்கள் புத்திசாலிகள் என்று சொல்லத்தக்கவர்கள் எவ்வளவு தூரம் தங்கள் மனச்சாட்சியை விற்கவும் அடிமையாகவும் நேரிடுகிறது. இவற்றை நமது நாட்டினர் கவனிப்பதில்லை. நமது நாட்டினரை ஏமாற்றி சட்டசபைக்கு போகும் படித்தவர்கள் புத்திசாலிகள் என்று சொல்லிக் கொள்ளும் பிரதிநிதிகளும் இதை பற்றி பேச பயப்படுகிறார்கள். ஏனென்றால் இம்மாதிரி உத்தியோகங்களைக் கொண்டுதானே தங்கள் இனத்தார்கள் பிழைக்க முடியும். சர்க்காருக்கும் இம்மாதிரி உத்தியோகமான பல துண்டுகள் கைவசம் இருந்தால்தானே கடிக்க வருவதற்கு எரிந்தது போல் ஆளுக்கொரு துண்டு வீசலாம். சர்க்கார் ஜாதியார் பிழைக்கவும் படித்த ஜாதியார் பிழைக்கவும் ஏழை ஜனங்கள் பணம் எவ்வளவு வீணாகிறது. இம்மாதிரி அதிகச் செலவும் இன்னமும் போலீஸ் இலாகாவில் சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் என்கிற தெண்ட உத்தியோகத்திற்கு அழுகும் செலவும் டெட்லெட்டர் ஆபீஸ் என்று சொல்லத்தகுந்த ரெவின்யூ போர்டு ஆபீஸும் ஒழிந்தால் கள்ளு வரும்படி நின்றால் சர்க்கார் எப்படி நடைபெறும் என்று யாரும் பயப்பட வேண்டியதே இல்லை. இதை கவனிப்பவர்கள் யாரும் இல்லை. இரண்டொரு வருடங்களுக்கு முன்பு டெப்யூட்டி தாசில்தார்களை குறைத்து விடலாம் என்று சர்க்காரே யோசனை செய்து பொதுஜன அபிப்பிராயம் கேட்டபோது நம் ஜில்லா சட்டசபை மெம்பர் ஸ்ரீமான் CV Venkataramana Iyengar அதை எடுக்கக்கூடாது, எடுத்தால் பிராமணர்களுக்கு வேலை குறைந்து போகும் என்ற கருத்துடன் அதை எதிர்த்து அவ்வுத்தேசத்தை பாழாக்கிவிட்டார். எலும்புருக்கு வியாதி மாதிரி இந்த உத்தியோகங்களும் இம்மாதிரி சட்டசபை மெம்பர் ஜாதியும் நமது நாட்டுக்கு பெரிய ஆபத்தாயிருக்கிறது. குடியரசு கட்டுரை, மார்ச் 21, 1926.